Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோடோட ப்ரொமோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அபியோட அம்மா கதவெல்லாம் பூட்டிக்கிட்டு சூசைட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல சேலையை எடுத்துக்கிட்டு போயிட்டு ஃபேன்ல போட்டுக்கிட்டு தொங்குறதுக்காக போறாங்க. கதவெல்லாம் சாத்திக்கிட்டு இங்க சிவராமன் எல்லாருமே கதவை தட்டி தட்டி பாக்குறாங்க. அந்த இடத்துக்கு அபியும் வந்துடுறாங்க. abi கடைசியா ஜன்னலை ஓபன் பண்ணி பார்க்கும் பொழுது ஃபேன்ல சேலையை மாட்டிக்கிட்டு கழுத்துல மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம காப்பாத்திடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, லாவண்யா நேரா போய் abi கிட்ட இந்த மாதிரி நீ இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா மதுவுக்கும் ராகவுக்கும் கல்யாணம் பண்ணணும்னு ஏற்பாடு பண்ற, அந்த பக்கம் உங்க அப்பாவை அனுப்பி raghav கிட்ட கெஞ்ச விடுறியே, நீ என்ன டிராமா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு வேணும்னே அபிய கேவலமா பேசி அபிய தூண்டி விடுறாங்க மது. சோ இதுக்காகத்தான் abi வந்து நேரா போய் வீட்டுல பேசியிருப்பாங்களாட்டுக்கு. கோபம் வந்து அபியோட அம்மா சூசைட் அட்டன் பண்றதுக்காக போறாங்க. இதுக்கப்புறம் abi என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒரு பக்கம் தன்னோட ஃபேமிலி வந்து பாத்தீங்கன்னா ராகவோட தான் சேர்ந்து வாழணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் abi என்னடானா மதுவும் ராகவும் தான் சேர்ந்து வாழணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ எப்பதான் இந்த உண்மைலாம் தெரிய வரப்போகுதுன்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.